செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். தற்பொழுது இந்த தூங்க போகிற நேரத்தில் எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் தான். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழை காரணமாக பல மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தீவிர மழை, மாலை தொடங்கிய மழை அதி கனமழை பொழிது கொண்டே இருக்கிறது. இதனால் இன்று பல மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 32 மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறது அப்படின்றத நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான விடுமுறை என்பது இருப்பதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப்போகிறார்கள் என்பதனை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் பரவலாக கனமழையானது பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் மட்டும் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், வட உட்புற மாவட்டங்கள் என பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். மேலும் இன்றே வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் கனமழை பெய்திருக்கிறது, தொடர் மழை. ஆனால் விடுமுறை விடலை அப்படின்னு வந்து மாணவ செல்வங்கள் சொல்லியிருந்தாலும் நாளை அதுபோல் இருக்காது. நாளை வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது உறுதியாக இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையமே வந்து தெரிவிக்கிறார்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, தென்காசி, நெல்லை, குமாரி அந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்குது. மேலும் அதனையொட்டி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இடியுடன் கூடிய லேசான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கோவை, திருப்பூர், நீலகிரி, தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள், சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர், மதுரை, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் ஒரு சில இடங்களில் பரவலான மழையும் இருக்கும். ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கும் மழையின் தாக்கத்தை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ், ஓகேங்களா? இப்பொழுது இருக்க வீடியோ பார்த்துருக்க இந்த டைமில் கூட கனமழை வந்து உங்களுடைய மாவட்டங்களை பொழிந்துட்டு கொண்டிருக்கும். உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை எந்த அளவிற்கு பெய்து கொண்டிருக்கிறது, மழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து எல்லாரும் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு வெயிட் பண்ணுறேன். அண்ட் மேலும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது வரும். வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ், நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கூட வந்து மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கும் மழையை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் வந்து ஆய்வு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. காலையில் தான் வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுவாங்க. இப்போதைக்கு எந்த ஒரு லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல, ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.